அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி சொல்லவிருக்கிறோம். அந்த வரிசையில் பதினாறாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஆகும். இந்த நட்சத்திர அதிபதி குரு பகவான் ஆவார். ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். இந்த நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் துலா ராசியிலும் நாலாம் பாதம் விருச்சிக ராசியிலும் உள்ளது. விருச்சிக ராசிக்கு ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். இவர்கள் இயற்கையிலே மிகவும் அழகானவர்கள். சில சமயத்தில் அதிகம் கோபப்படுவார்கள். இவர்கள் கோபத்திலும் நியாயமான காரணம் இருக்கும். பொதுவாக அமைதியாக இருப்பவர்கள் இவர்களே. நன்றாக படிக்கக்கூடியவர்கள். தாய் தந்தையிடம் அதிகம் பாசம் கொண்டவர்களும் இவர்களே. டார்க் கலர் ட்ரெஸ் போட அதிகம் விரும்புவார்கள். இவர்களில் பலர் சுயநலவாதி, ஒரு சிலர் பொதுநலவாதியாக இருப்பார்கள். சொந்த வீடு, வண்டி வாகனம் யோகம் உடையவர்கள். மனைவி குழந்தைகளிடம் அதிகம் பாசம் உடையவர்கள். அசைவ பிரிவர்கள் இவர்களே. அம்மன் மற்றும் முருகன் மீது அதிக பக்தி கொண்டவர்கள். உறவினரிடம் ஏமாற்றம் அடைபவர்களும் இவர்களே ஆவார்கள். குறைவான நண்பர்களே இவர்களுக்கு இருப்பார்கள். அவர்களிடம் இவர்களுக்கு பலன் இல்லை என்றால் ஒதுக்கி வைத்து விடுவார்கள். அதிகபட்சமாக அரசு துறையில் வேலை செய்பவர்களும் இவர்களே ஆவார்கள். ஒரு சிலர் தனியார் துறையிலும் ஒரு சிலர் அயல்நாட்டிலும் வேலை செய்வார்கள். நாலாம் பாதம் விருச்சிக ராசியில் உள்ளவர்கள் விபரமானவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் அரசு துறையிலும் கல்லூரியிலும் பணிபுரிவர்கள் இவர்களே ஆவார்கள். இவர்கள் கடவுள் மீது அதிக பக்தி உடையவர்கள். இவர்கள் குரு பகவான், ரங்கநாதர், அம்பாள், முருகர் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறலாம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.